திருநங்கை அடையாளம்ங்கிறது இப்ப வந்ததுன்னு நினைக்கிறீங்களா? இல்லவே இல்ல. அதோட வேர்கள் நாம நினைக்கிறத விட ரொம்ப ரொம்ப ஆழமானது. வாங்க, தமிழ் இலக்கியத்தோட பக்கங்களை புரட்டி இந்த மறைக்கப்பட்ட வரலாற்றை நம்ம ஒன்னா சேர்ந்து பார்க்கலாம். ஆச்சரியமா இருக்கா? ஆமாங்க, நாம பார்க்க போற இந்த வரலாற்று தகவல்கள்லாம் எங்கிருந்து வருது தெரியுமா? தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு அரசு மகளிர் கல்லூரியோட சிலபஸ்ல இருந்து தான். அப்ப பாத்துக்கோங்க, இந்த டாபிக் இன்னைக்கு கல்வித்துறையில எவ்வளவு முக்கியமானதா மாறி இருக்குன்னு. சரி, இந்த கேள்விதான் நம்மள அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக போகுது. யோசிச்சு பாருங்க, ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த சமூகம் ஜெண்டர் ஐடென்டிட்டியை எப்படி புரிஞ்சுகிட்டு இருந்திருக்கும்? வாங்க, சங்க இலக்கியத்துல இதுக்கு பதில் இருக்கான்னு தேடி பார்ப்போம். முதல்ல நாம போக போறது சங்க காலத்துக்கு. சரி, அப்போ இருந்த இலக்கியங்கள் திருநங்கைகளை எப்படி பார்த்துச்சு? அவங்களுக்கு என்ன மாதிரியான அங்கீகாரம் கொடுத்துச்சு? வாங்க பார்க்கலாம். இங்க பாருங்க, இது ஏதோ ஒரு சின்ன குறிப்பில்ல. திருநங்கை இலக்கியங்கள்னே ஒரு தனி யூனிட்டே இருக்கு. இதுவே எவ்ளோ பெரிய அங்கீகாரம்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. இந்த வார்த்தைகளை பாருங்களேன். அலி, பேடி, இடமே. இது மாதிரி கிட்டத்தட்ட 30க்கும் மேல வார்த்தைகள் இருந்திருக்கு. யோசிச்சு பாருங்க, ஒரு விஷயத்துக்கு இத்தனை பேர் வச்சு கூப்பிடுறாங்கன்னா அது அந்த சமூகத்துல எவ்ளோ இயல்பான ஒரு விஷயமா இருந்திருக்கும். இதுவே அவங்க அந்த சமூகத்தோட ஒரு அங்கமா இருந்திருக்காங்கிறதுக்கு ஒரு தெளிவான ஆதாரம் இல்லையா? இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நாம கவனிக்கணும். இது ஏதோ கதைகள்ல வர குறிப்பு மட்டும் இல்ல, தமிழ் இலக்கணத்துக்கே ஆதாரமா இருக்கிற தொல்காப்பியமே இந்த பாலின வேறுபாடுகளை பத்தி பேசுது. இது சமூக அங்கீகாரம்ங்கிறத தாண்டி மொழி ரீதியாவே அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்த மாதிரி. அவ்ளோ ஏன், கலையில கூட அவங்களோட பங்களிப்பு இருந்திருக்கு. சிலப்பதிகாரத்துல மாதவி ஆடின 11 வகை நடனத்துல ஒண்ணு பேடிக்கூத்து. இது திருநங்கை கலைஞர்களோட திறமைக்கு கிடைச்ச ஒரு பெரிய அங்கீகாரம். அப்போ சங்க காலத்துல திருநங்கைகள் சமூகத்தோட ஒரு பகுதியா அரசவையிலிருந்து கலை விழாக்கள் வரைக்கும் எல்லா இடத்துலயும் முக்கியமான ஒரு இடத்துல இருந்திருக்காங்க. ஆனா இந்த நிலைமை அப்படியேவா நீடிச்சது? வரலாறு எப்பவுமே ஒரே மாதிரி போறதில்ல இல்லையா? அந்த அங்கீகாரத்தோட வெளிச்சம் கொஞ்சம் கொஞ்சமா மங்க ஆரம்பிச்சது. அடுத்து நாம பார்க்க போறது அந்த இருண்ட காலத்தை பத்தி தான். இங்கதான் கதை மொத்தமா மாறுது. ஒரு காலத்துல சமூகத்துல ஒரு அங்கமா இருந்தவங்கள பின்னாடி வந்த அற இலக்கியங்கள் ஒரு சாபமாவும் பாவத்தோட விளைவாவும் காட்ட ஆரம்பிச்சுச்சு. இந்த மாதிரியான ஒரு சித்தரிப்பு தான் அவங்கள சமூகத்தோட ஓரத்துக்கு தள்ளுச்சு. ஆனா பாருங்க, சமூகம் அவங்கள கைவிட்டாலும் ஆன்மீகம் அவங்கள அணைச்சுக்குச்சு. பக்தி இலக்கியங்கள் ஒரு புது மறுமலர்ச்சிக்கு வழிகாட்டுச்சு. இந்த ரெண்டு பக்கத்தையும் பாருங்களேன். ஒரு பக்கம் சமூகத்தால ஒதுக்கப்பட்டவங்க, இன்னொரு பக்கம் தெய்வத்தோட ஒப்பிடப்படுறவங்க. அற இலக்கியங்கள் அவங்கள ஒதுக்கி வச்சப்போ பக்தி இலக்கியங்கள் அவங்கள இறைவனோட சேர்த்து பெருமைப்படுத்துச்சு.
பக்தி இலக்கியங்கள் செஞ்ச ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இதுதாங்க. சிவனோட அர்த்தநாரீஸ்வரர் வடிவத்தோட திருநங்கை அடையாளத்தை ஒப்பிட்டது. இது ஒரு குறைபாதில்ல, இது ஒரு தெய்வீக நிலை அன்னு கொண்டாடுனாங்க. இது அவங்களோட சமூக மரியாதையை திரும்ப கொண்டு வர ரொம்பவே உதவி செஞ்சது.
சரி, இவ்வளவு நாள் மத்தவங்க அவங்கள பத்தி எழுதுனாங்க. ஆனா இன்னைக்கு அவங்களே அவங்க கதைகளை எழுதுறாங்க. இந்த மாற்றம் எப்படி நடந்துச்சுன்னு பாப்போமா? நாம எங்க ஆரம்பிச்சோமோ அதே சிலபஸ்க்கு இப்ப திரும்ப வந்திருக்கோம். இன்னைக்கு திருநங்கைகள் எழுதின சுயசரிதைகளே பாடமா இருக்கு. மத்தவங்களால பேசப்பட்டவங்க இன்னைக்கு அவங்களோட சொந்த குரல்ல பேசுறாங்க. இது ஒரு முழுமையான வரலாற்று வட்டம்னு சொல்லலாம். இவ்ளோ நீண்ட சிக்கலான ஒரு வரலாற்றை தெரிஞ்சுக்கிட்டது இன்னைக்கு நாம வாழ்ற அந்த சமூகத்தை பத்தி நம்ம பார்வையை எப்படி மாத்துது? நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த கேள்வி.